ஓம் ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிப்யச்ச ராகவே கேதவே நமோ நமஹ. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. இன்று விசுவாவசு வருஷம் உத்தராயணம் கிரீஷ்மரதோ மிதுன மாசம் தேய்பிறை திருதியை திதி கூடிய ஞாயிற்றுக்கிழமை. இன்று ஆங்கிலம் 13/7/2024 ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கு சனீஸ்வர கிரகமானது வக்ர நிலையை அடைய இருக்கின்றார். ஆகையினால் நாம் கீழே சொல்ல இருக்கின்ற எல்லாவற்றையும் நிதானமாக பொறுமையாக கவனித்து செயல்பட்டால் உங்களுக்கு வேண்டிய தீர்வை நீங்களே பெற்றுக்கொள்ளலாம். எதையும் ஒரு குரு நம்பிக்கையுடன் செய்தால் அதன் பலன்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இன்று ஆரம்பிக்கிற வக்ரக கிரகமானது 13/7/2024 ஞாயிற்றுக்கிழமை முதல் கார்த்திகை மாதம் 13ஆம் தேதி வரை சனி கிரகம் வக்ரக, அதாவது 13ஆம் தேதி வரை இருந்து வக்ரக கதியிலிருந்து நிவர்த்தி ஆகி வருகின்றார். அதாவது ஆங்கிலம் 8/11/2020 28/11/2025, ஆங்கிலம் 28 நவம்பர் மாதம் 2025 வெள்ளிக்கிழமை 139 நாட்கள் சனீஸ்வர கிரகமானது வக்ரக, அதாவது தன் ராசியிலே வக்ரக நிலையை அடைகின்றார். இந்த பூ உலகிலே மீண்டும் மீண்டும் பிறப்பு எடுப்பதும் ஒரு விதமான வக்ரகதி நிலை ஆகும். இப்படி இதை நாம் தெரிந்து கொண்டால் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த கிரகம் வக்ர திசையிலே பயணிக்க தொடங்குகின்றதோ அது சம்பந்தப்பட்ட வாழ்க்கை துறைகளில் உடல் பகுதிகளிலே பல மாற்றங்கள் ஏற்பட இருக்கின்றது. எந்த கிரகம் எந்த நேரத்தில் வக்ரக நிலையை நிலை கொள்கின்றதோ அதற்கு முன்னும் பின்னும் ஒரு நாழிகை 24 நிமிடமேனும் இன்று அந்த சனீஸ்வர கிரகத்தை ஆழ்ந்த சிந்தனையிலே இருத்தி கிரகவாரி பூஜை என்று பெயர். அந்த பூஜைகளை நீங்கள் நிகழ்த்துவதால் பூஜித்தால் பலன்கள் உங்களுக்கு நன்மையாக அமையும். திருக்கணித முறைப்படி நடப்பு விசுவாவசு வருஷம் ஆனி மாதம் 29ஆம் தேதி 13/7/2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 9:38 சனீஸ்வர கிரகமான வக்கரகதி அடைகின்றார். இந்த சனீஸ்வர வக்கர நிலை வந்தமையும் காலத்திற்கு முன்னும் பின்னும், அதாவது 9:38 முன்பாக 24 நிமிடம், 9:38 10 மணி சில்லறை, 10 மணிக்கு வரை, 10:10 வரை அந்த மின்னும் பொன்னும் ஒரு ஒரு நாழிகை 9:10 முதல் 10 மணி வரை சற்றும் எழுந்திருக்காம ஒரே இடத்திலே தர்ப்பப்பாயிலே பெரிய உயர்ந்த மனைப்பகையிலே உட்கார்ந்து அந்த இடத்திலேயே பூமியிலிருந்து சற்றே உயரமான பலகை, நமது ஆசிரமத்தில் சொல்லி இருக்கிறது போல குறைந்தது அரை அடி உயரத்தில் உள்ள மணப்பலகையிலே அமர்ந்து ஸ்ரீ சனீஸ்வர பகவானை வழிபட்டு மனமாற பூஜிக்க வேண்டும். ஒரு பெரிய படி, நம்ம மெட்ராஸ் பட்னம் படி என்கின்ற பெரிய படியான எள் தானிய மணிகள், மேலும் கரிய பாசி மணிகள், கரும் சங்குகள், ஜம்பு நாவல் பழம், கரும் திராட்சை போன்ற கருமை வண்ண கருநீல வண்ண திரவியங்களால் அந்த பொருட்களை கொண்டு தசரத சக்கரவர்த்தி அருளிய ஸ்ரீ சனீஸ்வர துதிகள் மற்றும் சனீஸ்வர கிரக அஷ்டோத்தரம், ஸ்ரீ சனீஸ்வர சகஸ்ரநாமம் போன்றவற்றை ஓதி வழிபட்டு பிறகு அர்ச்சித்த நீங்கள் அர்ச்சனை செய்த பொருட்களுடன் மேலும் பிற தானிய உணவுகளையும் கலந்து காக்கைகளுக்கு எறும்புகளுக்கு அளித்திட வேண்டும். இன்று 108 காகங்களுக்கு மேல் ஒவ்வொருவரும் பார்க்க வேண்டும், தரிசனம் செய்ய வேண்டும். அது பெரும் விசேஷம். நல்ல அரிய சந்தர்ப்பங்கள் கிடைக்கும் போது அதை உரிய முறையிலே பயன்படுத்தி கொள்ள முயற்சி செய்யுங்கள். எதையும் ஒரு குரு நம்பிக்கையுடன் செய்தால் அதனுடைய பலன்களே தனி. நமது புனிதமான ஆன்மீக அகஸ்திய விஜயத்தை வாங்கி பாருங்கள். இந்த ஆடி மாத பிறப்பு எப்படியெல்லாம் இருக்க போகின்றது, என்னென்ன செய்ய வேண்டும் என்பது புது இதழ் வந்துவிட்டது. குறிப்பாக நீங்கள் செய்த பூஜை தான தர்மத்தினுடைய பலன்களை உங்களது சத்குருக்கே அர்ப்பணம் பண்ணுங்கள்.
இப்படி சனீஸ்வர கிரக வக்கர வழிபாடுகள் தொடர்ச்சி என்ன ஒரு புறம் பெறுவதற்கு அரிய மானுட பிறவி என்று மனித பிறவியை சிறப்பித்து போற்றுகின்றோம். மறுபுறம் பிறவி என்பது பிணியே, பிறவி கடலை கடந்து ஆக வேண்டும் என்றும் உரைக்கின்றோம். இந்த இரண்டையும் எவ்வாறு பொருத்துவது? இரண்டுமே சத்தியமான உண்மை நிலைகள்தான். இதை நன்கு புரிந்து கொண்டு செயலாற்றி வாழ்ந்திட தக்க சத்குருவின் வழிகாட்டுதல் தேவை என்பதை எல்லோரும் உணர வேண்டும். இப்படி இவ்வாறாக தக்க ஆன்மீக வழிகாட்டுதல் இன்றி எதையுமே எதனையுமே சரியாக புரிந்து கொள்ளாத நிலையையும் அதுவும் ஒரு வக்கர புத்தி என்றே சொல்லுகின்றோம். ஸ்ரீ சனீஸ்வர கிரக வக்கர கதி காலத்திலே, அதாவது 139 நாட்கள் காக்கைகளுக்கு தினசரி தவறாமல் தூய வட்டிலில் உணவு வைத்தல். 2, காக்கைகள் நீராடுமாறு உங்கள் வீடு தொழிற்சாலை மாடியில் அகல மரசட்டத்தில் தூய சட்டி பாத்திரத்தில் புதிய நீரை தினமும் ஊற்றி ஊற்றி வைக்கவும். முதல் நாள் ஊற்றியதை பாக்கி இருந்தால் கீழே விட்டுவிட்டு அதை நன்றாக கழுவி அலம்பி வைத்து மீண்டும் நீரை ஊற்றுங்கள். 3, காக்கைகள் நீர் குடிக்கும் வண்ணம், நீர் அருந்தும் வண்ணம் வட்டிலில் தினமும் காலையும் மாலையும் நீரை நிரப்பி வைக்க வேண்டும். வீட்டின் மச்சுகளிலே வைக்கோல், புதிய தூய பருத்தி பஞ்சு, தேங்காய் நாறு, சிறு சிறு மெல்லிய குச்சிகள், வெட்டிவேர் சிறு கூடைகளில் எளிதாக அந்த காக்கைகள் எடுத்து சென்று தனது கூடு கட்டுவதற்கு உதவி செய்யுங்கள். மூலிகை இலைகள், அருகம்புல் போன்றவற்றை சிறு சிறு துண்டுகளாக்கி வையுங்கள். காக்கை எடுத்துக்கொண்டு தனக்கு தேவையான கூடுகளை கட்டுவதற்கு உதவும். அப்படி செய்யும் பொழுது வீடே இல்லை என்ற நிலை இருக்கின்றவர்களுக்கு நல்ல வீடுகளும் அமையலாம். இதை பற்றியும் நமது அகஸ்திய விஜயத்திலே கொடுக்கின்றோம். பக்க விளைவு இல்லாத காலாவதி ஆகாத டானிக்குகள், விட்டமின் மாத்திரைகள், லேகியங்கள், சூர்ணம் வைப்பதும் அற்புதமான நல்ல பலன் கண்டிப்பாக காக்கை குருவிகள் எடுத்து செல்லும். ஆயுர்வேத சித்த வைத்தியம் காக்கைகள் வெளியில் தினமும் நல்ல தேவ தெய்வ கீதங்களை கேட்க வழிவகை செய்யுங்கள். தினமும் உங்கள் வீட்டிலே நீங்கள் பாடுவது போல ரேடியோவிலே நல்ல கீதங்கள், மறைகள், இப்படி வேத மாமுறைகள், தமிழ் மறைகளை ஓதுமாறு காக்கைகள் நன்றாக கண்டிப்பாக கேட்கும். அதை வையுங்கள். நேற்றே பல பேருக்கு காக்கைகளுடைய அருகிலே வந்து காக்கை கத்தி கத்தி சென்றது ஒரு உதாரணமாக சில பேர் கண்டிருப்பீர்கள். அதற்கு விடை இதில் வந்துவிட்டது. இப்படி சற்று தூரத்திலே நின்று நீங்கள் அமர்ந்து காக்கைகளுடன் மனம் விட்டு பேசி பாருங்கள். 9 என்றால் பயம் இல்லாமல் பழகிவிட்டால் அரைத்த சந்தனம், குங்குமம், திருநீறு, மஞ்சள் இவைகளை காக்கையினுடைய நெத்திக்கு வைக்கலாம். ஊனமுற்றோருக்கு உங்களால் இயன்ற உதவிகளை கொஞ்சம் கொஞ்சமாக செய்ய ஆரம்பித்து விடுங்கள். ஸ்ரீ சனி பரணி சித்தர், ஸ்ரீ காகபுஜண்ட சித்தர், காகபுஜண்ட மகரிஷி தினசரி இவர்களுக்கு நீங்கள் அர்க்கியம் அளிப்பது அற்புதமான நல்ல பலன்களை தரும். 3 காலங்களிலும் ஸ்ரீ சனிபரணி சித்தரே போற்றி அப்படின்னு சொல்லி அர்க்கியம் விடுவதும், காக்கை பரணி தற்பயாமி தற்பயாமி என்று சொல்வதும் 3 முறை செய்வதும், இப்படி 3 வேளை காலை, மதியம் மற்றும் மாலை 3 வேளையும் தவறாமல் செய்யுங்கள். இவை வக்கர புத்தி அகல துணை புரியும், உதவி புரியும். அவரவருடைய மனசாட்சிக்கே நன்கு தெரியும் அவரவருக்குள் எத்தகைய வக்கர புத்தி குடிக்கொண்டு இருக்கிறது என்று. வக்கர புத்தி என்பது தகாத முறையிலே வெளியில் சொல்ல முடியாத வகையிலே கேவலமான எண்ணங்கள் எழுவது, விபரீதமான பீதி கலந்த எண்ணங்கள் தோன்றுவது போன்றவையும் இவைகள் அடங்கும். இவை அகல தினமும் காகங்களை பூஜித்து வர வேண்டும். அரிய சந்தர்ப்பங்கள் குருவருளால் கிடைக்கும் போது அதை உரிய முறையிலே பயன்படுத்தி கொள்ளுங்கள். எதையும் ஒரு குரு நம்பிக்கையுடன் செய்தால்தான் அதனுடைய பலன்கள் அதிகரிக்கும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நம்பிக்கை வர வேண்டுமே. நம்பிக்கை என்பது அவர்களுக்கு வர வேண்டும். இப்படி மேலும் உங்களுக்கு விளக்கங்களை தர 94 88 76 56 04 9488765604 இவைகளை செய்யும் பொழுது இந்த 139 நாட்களும் மிக மிக எச்சரிக்கையாக இருங்கள். திருவக்கரை வக்கர காளியம்மன் வக்கரகதியிலே இருக்கின்ற எல்லா தெய்வமூர்த்திகளும் வக்கரகதியில் உள்ள திருவக்கரையை வணங்குவதும், அஷ்ட வக்கர மாமுனிக்கு அர்க்கியம் கொடுப்பதும், ஸ்ரீ அஷ்டவக்கர மாமுனியே போற்றி, அஷ்டவக்கர மகரிஷியே நமக என்று சொல்வதும், இப்படி 8 விதமான ஹோமங்களை எல்லாம் செய்வதும் ஹோம யாக யக்கியங்களிலே சுத்தமான பொருள்களை மட்டும் வைத்துக்கொண்டு யாகம் ஹோமம் இவைகளை செய்ய வேண்டும். கண்ட குப்பை கூளம் சவுக்குக்கட்டை தேராதது சில அதிலே பூச்சி எறும்பெல்லாம் ஒட்டி கொண்டிருக்கும், அவைகளை வைத்து ஹோமம் செய்யாதீர்கள். மிகுந்த பாவம் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது என்று நீங்கள் காக்கை தரிசனம் செய்வதற்கு என்று பல இடங்களுக்கு அலைய வேண்டாம். கூடி கூடி கொண்டாடி வருகின்ற காக்கை குளங்களை நீங்கள் பார்த்து மகிழ்ச்சி கொள்ளுங்கள். பார்க்கும்போது கிட்டக்கே அருகிலே பழகுங்கள். எந்த ஒரு பட்சியையும் கையில் பிடித்து வைத்துக்கொண்டு ஒரு வினாடி கூட பார்த்துவிட்டு விடுகிறேன் என்ற அந்த குருவியோ கிளியோ பறவையோ புறாவோ பட்சியோ இவைகளை உங்களுடைய கையிலே வைத்திருக்கும் போது அது மனதானது துடிதுடித்து போகும், இவன் என்ன செய்வானோ என்று. நீங்கள் செய்ய போவது கெடுதல் அல்ல, இருந்தாலும் அது துடிக்கின்ற காலம் குடும்பத்திற்கு சோதனை என்பதை புரிந்து கொண்டு எதையும் கூண்டில் வளர்க்க வேண்டாம். வீட்டில் வைத்து பறவை தன் போக்கில் விட்டுவிடுங்கள். அது அது அதனுடைய செயல்பாட்டில் செய்து கொண்டிருக்கும் போது அதற்கு ஒரு தடையாக நாம் எடுத்து வளர்த்தோம் கொஞ்சினோம் என்று சொல்ல வேண்டாம். இப்படி செய்தால் அந்த பக்ஷி தோஷமானது தலைமுறையை இருந்து நின்று தாக்கும். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே அருளால் அருணாச்சலா.